ராஜபாளையத்தில் முகநூலில் காதல் மலர்ந்த நிலையில் திருமணத்திற்கு மறுத்த பெண் மீது மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்து கொலை முயன்ற இளைஞரை போலீசார் தேடி வருகின்றனர். ராஜபாளையத்தைச் சேர்ந்த பெண்ணுக்கும் மதுரையைச் சேர்ந்த குணசேகர் என்பவருக்கும் முகநூல் மூலம் நட்பு ஏற்பட்டுள்ளது. இது காதலாக மாறிய நிலையில் திருமணம் செய்து கொள்ளும்படி அந்த இளைஞர் வலியுறுத்தியுள்ளார். அதற்கு மறுப்பு தெரிவித்த பெண் காவல் நிலையத்தில் புகார் அளிப்பதாக கூறியதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த குணசேகர் இளம்பெண் வீட்டிற்கு சென்று நேரில் பேசியுள்ளார். அப்போதும் அந்த பெண் எதிர்ப்பு தெரிவித்ததால் மறைத்து வைத்திருந்த மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றார். இதில் வீட்டில் உள்ள பொருட்கள் எரிந்து நாசமான நிலையில் காயமடைந்த பெண்ணும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொலை முயற்சியில் ஈடுபட்டு தப்பியோடிய குணசேகரை போலீசார் தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.